திருச்சியில் புதிய சிப்காட் அமைக்கப்படும் என தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட சூரியூரில் 150 ஏக்கரில் அதற்கான இடம் அடையாளம் காணப்பட்டது. அந்த இடத்தை தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். தொடர்ந்து தொழில்துறை அமைச்சர் செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, மத்திய அரசு நிறுவனமான HAPPக்கு சொந்தமான இடத்தை சிப்காட் அமைப்பதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் சிப்காட் தொழிற்சாலை அமைந்தால் டெல்டா மாவட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிக அளவில் கிடைக்கும். இந்த இடத்தை சுற்றி அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அடிப்படையில் தான் சிப்காட் திருச்சியில் அமைக்கப்படுகிறது என்றார். இந்த நிகழ்ச்சியின் போது திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே பச்சைமலையை சேர்ந்த ரோஹிணி மலைவாழ் மக்களுக்கான பள்ளியில் +2 படித்துவிட்டு JEE தேர்வு எழுதினார். அதில் தேர்ச்சி பெற்று திருச்சி NIT சேர்க்கை பெற்று BE chemical engineering பாடப்பிரிவை தேர்வு செய்துள்ளார். படிக்கும்போது NIT chemical ஆய்வகத்திற்கு மாணவியை அழைத்து சென்றுள்ளனர். அப்போது ஏற்பட்ட ஆர்வத்தின் காரணமாக ஆசிரியர்களிடம் NITயில் சேர்க்கை பெற வேண்டும் என கேட்டுள்ளார். பள்ளியில் +2 தேர்வில் வெற்றி பெற்று JEE தேர்வில் தேர்ச்சி பெற்றதுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தியதுதான் காரணம் என தெரிவித்தார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 248.61 கோடி மதிப்பிலான முடிவடைந்த 524 பணிகளையும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து 106 கோடி மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனை அடுத்து 99.26 கோடியில் 6176 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் பேசுகையில், முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டத்தில் திருச்சி மாவட்டத்திற்கு 4000 வீடுகள் கட்ட ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதில் 2000 வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு அரசு செய்யும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். திருச்சி காவேரி பாலத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் புதிய பாலம் கட்ட மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலம் திட்டமிடப்பட்டு அதற்கான ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அங்கு புதிய பாலம் கட்டுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருந்ததை அடுத்து புதிய பாலம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போதுள்ள பாலத்திற்கு மேற்கு புறத்தில் திருச்சி மேல சிந்தாமணியிலிருந்து மாம்பழச்சாலை வரை 5045 மீட்டர் நீளத்திற்கும் 17.75 மீட்டர் அகலத்திற்கும் 4 வழித்தடங்களுடன் பாலம் அமைக்கப்பட உள்ளது. அதற்காக 106 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பாலம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டி பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பாலம் அமைப்பதற்கான அடிக்கலை நாட்டினார்கள். தேசிய மாணவர் படையின் 17 பிராந்தியங்களுக்கு இடையேயான தேசிய அளவிலான ஜூனியர் துப்பாக்கி சுடும் போட்டிகள் தமிழகத்தில் முதல் முறையாக திருச்சி துவாக்குடியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழக விளையாட்டு பயிற்சி மையத்தில் 14 நாட்கள் நடைபெற்றது. இதில் 17 பிராந்தியங்களிலிருந்து 295 பேர் பங்கேற்றனர். இதில் ஒரு அணியில் 34 பேர் இடம்பெற்றிருந்தனர். துப்பாக்கி சுடும் போட்டியில் ஏர் ரைபிள், ஏர் பிஸ்டல் 10 மீட்டர் பிரிவிலும், பீப் சைட், பீப் ஓபன் 50 metre பிரிவிலும் என 4 பிரிவுகள் நடைபெற்றது.
இப்போட்டியில் கர்நாடகா கோவா பிராந்தியம் 36 புள்ளிகளுடன் ஒட்டுமொத்த சாம்பியன் பெற்று கோப்பையை வென்றார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தை தமிழ்நாடு புதுச்சேரி அந்தமான் நிக்கோபார் பிராந்தியம் 32 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார்கள். மூன்றாம் இடத்தில் 16 புள்ளிகளுடன் ஒடிசா பிராந்தியம் பெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழக இயக்குநர் திருமதி அகிலா, சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு புதுச்சேரி அந்தமான் நிக்கோபார் பிராந்திய NCC இணை இயக்குநர் கமாண்டர் ராகவ் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்கள். இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் உள்ள பொது நூலக பணியாளருக்கான தேசிய நூலக பணியின் 45வது திறன் மேம்பாட்டு திட்டம் நூலகம் மற்றும் தகவல் அறிவியல் துறையுடன் இணைந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூலகத்தின் நோக்கம் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த நூலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் நவீன கருவிகள் மற்றும் நுட்பங்களுடன் நூலகங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இப்பயிற்சியில் நவீன தகவல் தொழில்நுட்ப திறன், நூலக ஆட்டோமேஷன் மென்பொருள், நூலக மேலாண்மை, பாதுகாத்தல் ஆகியவற்றுடன் சமுதாயத்திற்கு தரமான நூலக சேவைகளை வழங்குவது குறித்து நூலக வல்லுநருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய அரசின் கலாச்சார தேசிய நூலகங்களின் திட்ட அலுவலர் திரு தீபரஞ்சன் சட்டார்ஜி செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, தமிழ்நாட்டில் இதுவே முதல் முறையாக இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியில் நூலக தன்னியக்க மென்பொருள், தரமான உட்கட்டமைப்பு வழங்கல், புதுப்பிக்கப்பட்ட ICT கருவிகள் மற்றும் நுட்பங்கள், வளர்ந்து வரும் போக்குகள், பாதுகாத்தல் மற்றும் நவீன நூலக சேவைகளை நிர்வகித்தல் தொடர்பாக பயிற்சிகள் வழங்கப்பட்டது. பொது நூலக அமைப்பை மேம்படுத்துவதற்கும் இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் உதவி மற்றும் நூலகங்களின் சேவைகள் குறித்து நமது நாட்டு குடிமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதே இதன் நோக்கம் என்றார்.